உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது எப்போ பெயர்ச்சி ஆகிறாங்கன்னா, துலாம் ராசியிலிருந்து அக்டோபர் 27ஆம் தேதி பெயர்ச்சியாகி விருச்சிகத்துக்கு வர்றாங்க. விருச்சிகம் செவ்வாயுடைய சொந்த வீடு. இப்படி வரக்கூடிய செவ்வாய் பகவானால் மகர ராசிக்காரங்களுக்கு, என்னுடைய மகத்தான மகர ராசிக்காரங்களுக்கு இதுல பலன் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது தான் நான் தெளிவாக சொல்கிறேன். எல்லாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது போக நிறையா அன்புள்ளங்கள் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறீங்க, லைக் பண்ணுறீங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் கூட. அது போக உங்களுடைய ஜாதகத்தை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் அனுப்பிச்சி வைக்கிறீங்க, அதையும் நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றி. இப்போ நம்ம இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அப்போ இந்த செவ்வாய் ஆகப்பட்டது 4ஆம் இடத்துக்குரிய கிரகமும் 11ஆம் இடத்துக்குரிய கிரகமும் இந்த செவ்வாய் பகவான். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் இடத்துக்குரிய கிரகமும் 11ஆம் இடத்துக்குரிய கிரகமும் செவ்வாய் பகவான் அப்படிங்கிறதுனால அந்த செவ்வாய் பகவான் இப்போ இந்த 11ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்படின்னா மகர ராசிக்காரங்களுக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானம் வலுப்பெறுகிறது. மகர ராசிக்காரங்களே, நான் சொல்றதை கொஞ்சம் உன்னிப்பா கேளுங்க. உங்களுக்கு அந்த லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதியே அங்கு ஆட்சி பெற்று நீங்க போகக்கூடிய வழி பாதை எல்லாமே ஒரு நல்லபடியாக அமைவதற்கு இவர் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நண்பரை பார்க்க போகிறீங்க, இல்லாட்டி உதவி கேட்க போகிறீங்க, ஒரு பிஸ்னஸை பற்றி பேச போகிறீங்க, ஒரு கான்ட்ராக்டை பற்றி பேச போகிறீங்க, இது எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் அருமையான வழிவகுப்பார். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏழரை சனியில் நீங்கள் நிறைய துன்பங்கள் கஷ்டங்கள் பட்டீங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அந்த கஷ்டத்தில் இருந்து நம்ம மீண்டு வரணும், ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதே மாதிரி தான் சனியும் மூன்றாம் இடத்துக்கு வந்தார். அந்த மூன்றாம் இடத்துக்கு வந்ததுலேருந்து ஒரு 60% 70% பேர் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிறீங்க. இன்னும் 30-40% பேர் ஆகப்பட்டது இன்னும் கஷ்டமே பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ஏழரை சனியிலிருந்து பட்ட கஷ்டத்திலிருந்து இன்னுமே மீளாமல் பல துன்பம், பல வேதனை, பல அடிதுடி, பல ரகலை, பல கோர்ட்டு கேஸு பிரச்சனை, ஊருட்டு போயிடலாமாங்கிற அளவுக்கு சோதனை, இத்தனை கஷ்டங்களையும் இன்னுமே அவங்க தாங்கிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலம் என்ன அப்படின்னா, அவங்க ராசியில சனி பகவான் ஆட்சி. அப்ப அந்த சனி பகவான்ங்கிறது யாரு? நீதி, நேர்மை. எந்த ரூபத்திலையும் என்னுடைய நேர்மைக்கு வழி பிறக்கும், நான் பொய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன், அப்ப என்னுடைய உழைப்புக்கு கண்டிப்பாக ஊதியம் கிடைக்கும், நான் செய்யக்கூடிய பிசினஸ் கண்டிப்பா நல்ல நிலைமையில வரும், எந்த ரூபத்திலையும் நான் கீழே விழமாட்டேன் அப்படிங்கிற ஒரே ஒரு நம்பிக்கையில அவங்க இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை வீண் போகாது, வீண் போகவில்லை. அந்த நம்பிக்கையில இப்ப ஜெயிக்கக்கூடிய டைம் இப்ப உங்களுக்கு வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மகர ராசியில பிறந்தவங்க ஆணும் பெண்ணும் இன்னைக்கு சந்தோஷமா வாழலாம். அது போக உங்களுக்கு வந்து மக்களால் உங்களுடைய குழந்தைகள் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அவங்களால் உங்களுக்கு வந்து சில சந்தோஷங்கள், சில மன நிறைவுகள், உங்க இரத்த சம்பந்தத்தால் உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு உதவி, அவங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை சச்சரவு இருந்தாலுமே அது தீர்ந்து ஒரு மன நிம்மதியாக வாழக்கூடிய வாய்ப்பு, ஒரு சுபகாரியங்கள் நடந்து அந்த சுபகாரியத்தில் எல்லாருமே ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இது கண்டிப்பாக உருவாகும். மக்களுக்கு கல்யாணம் ஆகலினாலும் கல்யாணமாகும், வேலை கிடைக்கலினாலும் வேலை கிடைக்கும், அவங்க வெளிநாடு போகணும்னு நினைச்சாலும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல போகலாம். அது மட்டும் இல்லைங்க, அதே செவ்வாய் பகவானை குரு பகவானும் அந்த செவ்வாய் பகவானை பார்க்கிறார். அப்போ வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, அதே குரு பகவான் உங்களுடைய ராசியையும் இப்போ அதிசார பெயர்ச்சியின் மூலியமாக அந்த குரு பகவான் உங்க ராசியையும் பார்க்கிறாரு.
அப்போ 11ஆம் அதிபதியும் குரு பார்த்து உங்க ராசியையும் குரு பார்ப்பது அடாடா அற்புதமான டைம். இந்த டயத்துக்கோசரம் தான் நீங்க காத்துட்டு இருந்தீங்களோ அப்படிங்கிற ஒரு உணர்வு எனக்கு புரியுது. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஒரு பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையுமே மறந்து, அந்த சோதனைகளை மறந்து இப்போ சம்பாரிச்சு சாதிக்க வேண்டிய டைம், நீங்கள் உயர வளர வேண்டிய டைம். அப்போ உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய அறிவுக்கும் தகுந்த வாய்ப்பும் திறமையும் கிடைச்சு, அந்த திறமைக்குண்டான சம்பளமும் கிடைச்சு, அந்த பதவி உயர்வும் கிடைச்சு நல்ல பொசிஷனில் வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இந்த பீரியடில் இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். லாபாதிபதி 5ஆம் இடத்தை பார்ப்பது, அப்போ அந்த 5ஆம் இடத்துல சொத்து, உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய உறவு, உங்களுடைய காதல், இது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும் உங்களுக்கு. அப்போ காதலில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த காதல் கைகூடும். ஏன்னா குரு உங்க ராசியை பார்க்கிறார் இல்லையா, 11ஆம் இடத்து அதிபதியும் பார்க்கிறார் இல்லையா, அந்த 11ஆம் இடத்து அதிபதி உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்கிறார் இல்லையா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும், திருமண பந்தம் கண்டிப்பாக உருவாகும். நீங்க நினைச்சது எதுவுமே தடையில்லாமல் அதில் தள்ளாடாமல் தெளிவான முடிவெடுப்பீங்க. இதற்கு முன்னாண்ட நீங்கள் எடுத்த முடிவால், நீங்கள் எடுத்த முயற்சியால் ஒரு திருப்தி கிடைக்கல. இந்த பீரியடில் உங்களுக்கு முயற்சியால் நல்ல முடிவும் அந்த முடிவால் நல்ல வெற்றியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுபோக வெளிநாடு போகிறவங்க யாராக இருந்தாலும் போகலாம், ஜெயிக்கலாம். வெளிநாட்டில் உள்ளவங்க இப்போ வந்து சிங்கப்பூர், மலேசியா, புருனே, தாய்லாந்து, அது போக வந்து Canada, Australia, USA, Spain, London, Switzerland, இது மாதிரி கண்ட்ரியில் இருக்கிறவங்க அவங்க எல்லாமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். அப்படி கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே உங்களுக்கு அந்த சோதனை விலகி வேதனை தீர்ந்து ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு இப்போ வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த நல்ல நேரத்தை வைத்து நீங்கள் சில விஷயங்களை சாதிச்சு உங்களுடைய சொந்த பந்தத்துக்கு முன்னாண்ட, உங்களுடைய பழக்க வழக்கத்துக்கு முன்னாண்ட நீங்கள் வெற்றி நடை போடலாம், இது உறுதி. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போக நிறைய பேருடைய வீடியோ பார்த்துருக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இன்னுமே உங்களுக்கு ஏதாவது ஜாதகத்தில் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் அனுப்பிச்சி வைங்க, நான் பார்த்து சொல்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.